செழியின் நாட்குறிப்பு. நாய்க்குட்டிகளின் நோய்த்தொற்று பற்றி நான் தெரிந்து கொண்ட அந்த நாள். அன்னைக்கு காலையில் எல்லாம் வழக்கம் போல தான் இருந்தது. அம்மா எனக்கு கஞ்சி கொடுத்தாங்க. நான் இன்னும் கொஞ்சம் வேணும்னுட்டு சமையலறைக்குள்ளே எட்டி பார்த்தேன். எப்போ தான் இந்த தடை எடுப்பாங்களோ தெரியல. எங்கள் வீட்டில் மற்றவங்க எல்லாம் நினச்ச போதும் சமையலறைக்குள்ளே போய் சாப்பிட்டுக்கலாமா, நான் மட்டும் இப்படி காத்திருக்கணுமா? என்னதான் சட்டமோ. எனக்கு ஏதோ ஊசி போடுறத பற்றி வீட்டில் பேசிக்கிட்டாங்க. அது என்னன்னு தெரியல. ஆனால் ஊசிங்கிற வார்த்தையே எனக்கு பிடிக்கல. விலங்கு நல மருத்துவர் வந்தப்பா நான் மகிழ்ச்சியாக அவர்கிட்ட விளையாட ஆரம்பித்தேன். ஆனால் அவர் ஊசின்னு சொன்னதும் ஓடி போய் என் மெத்தையில் படுத்துக்கிட்டேன். ஆனாலும் வேலைக்காகலை. என்னை அலாக்கா தூக்கிட்டு வந்து ஊசியை குத்திட்டாங்க. நான் தான் சொன்னேன்ல, அந்த பேரே எனக்கு பிடிக்கலன்னுட்டு. ஆனால் இனிமே மொட்டை மாடிக்கு கூட்டிகிட்டு போகலானும், இன்னும் சில ஊசிக்கு அப்புறம் நடைப்பயிற்சிக்கு கூட்டிகிட்டு போகலான்னு மருத்துவர் சொல்லிட்டாரு. அடுத்த நாள் என்னை மொட்டை மாடிக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஓ, இதுதான் மொட்டை மாடியா? எவ்வளோ நல்லா இருக்கு. அம்மா தினம் இங்கே என்னை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்களே. மொட்டை மாடிக்கு தினம் போக ஆரம்பித்தோம். விளையாட நிறைய இடம். காலை நேரத்தில் பறவைங்க பறக்கிறதும் மென்மையான காற்றும் ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு காற்று ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? அதுதான் நிறைய வாசனையை கொண்டு வரும். முக்கால்வாசி நாள் அம்மா எனக்கு முன்னாடியே சோர்ந்து போய் உட்காந்துருவாங்க. கொஞ்ச நேரம் கழித்து திரும்ப விளையாட வருவாங்க. திடீர்னு ஒரு நாளைக்கு என்னாச்சு, எனக்கு காலையிலேருந்து ஒரே வாந்தியாக வந்தது. ஏன்னே தெரியல. போய் போய் வாந்தி எடுத்து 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 எனக்கு ரொம்ப சோர்வாக ஆரம்பிச்சது. ரெண்டாவது தடவை நான் வாந்தி எடுத்த உடனே அம்மா வாந்தி புகைப்படத்தை மருத்துவர்கிட்ட அனுப்பினாங்களா? அவர் சாப்பாடு கொடுக்க வேண்டான்னு சொல்லிட்டாரு. உடனே என் சாப்பாடு கிண்ணத்தை எடுத்து வச்சிட்டாங்க. ஏன்னா நான் அப்பப்போ கிண்ணத்தை பார்த்து பார்த்து ஏமாந்து போறேனா. மருத்துவர் வந்து எனக்கு ஏதோ ஐவி கொடுக்க போறாராம். அது என்ன ஐவி? ஏதாவது பொம்மையோ? ஆனாலும் இப்போ எனக்கு தெம்பில்லைப்பா. டாக்டர் வந்தார். அவர் கொண்டு வந்ததை வீட்டில் இருந்த உடற்பயிற்சி கருவியில் மாட்டினார். நான் ஓரமாக தான் நின்று வேடிக்கை பார்த்தேன். ஆனால்.
அண்ணனையும் அம்மாவையும் என்னை பிடிச்சி மேசையில் படுக்க வைக்க சொன்னார். அவங்களும் மேசையில் வச்சு என்னை பிடிச்சிக்கிட்டாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி தான் எனக்கு ஊசி குத்துனாரு. இப்போ எதுக்கு இந்த ஐவி ஊசி? கொஞ்ச நேரம் கழித்து மருத்துவர் ஊசியை எடுத்துட்டு என்னை இறக்கி விட்டார். நான் ஓடி போய் என் படுக்கையில் படுத்துக்கிட்டேன். படுக்கையில் இருந்த விரிப்பு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டாங்க. ஆனாலும் என் படுக்கை எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் வர வர என் படுக்கை குட்டியாயிட்டே இருக்கு. ஆனால் வீட்டில் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நான் தான் வளர்ந்துட்டேனா. அடுத்த நாளும் வாந்தி எடுத்தேன்னா திரும்பவும் ஐவி ஏற்றினாங்க. சாயங்காலமாக எனக்கு இளநீர் கொடுக்க சொன்னார் மருத்துவர். இளநீர் நல்லா இருந்துச்சு. ஆனால் அது காலி ஆனால் திரும்ப ரொம்ப தான். இந்த ஐவி பிரச்சனை எல்லாம் முடிஞ்சப்புறம் அப்பா என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. இப்போ நான் நல்லா சரியாயிட்டேன்ப்பா, உனக்கு மகிழ்ச்சி தானே? நாய்க்குட்டி ஏன் வாந்தி எடுக்கிறது? பொதுவாக ஒரு நாய்க்குட்டி வாந்தி எடுத்தப்புறம் தன் பாட்டுக்கு வழக்கம் போல் சாப்பிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தால் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் 12லேருந்து 24 மணி நேரத்துக்குள்ள 2 அல்லது அதற்கு மேற்பட்ட தடவை வாந்தி எடுத்தால் நிச்சயம் விலங்கு நல மருத்துவரை கலந்தாலோசிக்கணும். வாந்தி ஏன் வருதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் குட்டி எடுக்கிறது வாந்தியா இல்லையா என்பதுதான். அதாவது வாமிட்டா அல்லது ரிகர்ஜிடேஷனா? வாந்தியா இல்லையா? ரிகர்ஜிடேஷன் என்பது பெரும்பாலும் சாப்பிட்ட பின் நேரிடக்கூடியது. ரிகர்ஜிடேஷனின் போது வயிற்று தசைகள் சுருங்காது. வெளியே வரக்கூடிய உணவு பெரும்பாலும் சீரணமாகாததுதான். ஆனால் வாமிட் எனப்படும் வாந்தியின் போது வயிற்று தசைகள் சுருங்கும். வாந்தியின் போது வெளியே வரும் உணவு அரைக்குறையாக சீரணமாகி இருக்கும். நாய்க்குட்டி வாந்திக்கான காரணங்கள். நாய்க்குட்டி வாந்தி எடுக்க பொதுவான காரணங்கள்: அதிக அளவு உண்ணுதல், அசீரணம், உணவு ஒவ்வாமை, உணவில் நச்சு, வாயு கோளாறு, பாக்டீரியா மற்றும் வைரஸ் தொற்று, குடல் ஒட்டுண்ணி, பார்வோ வைரஸ், வெப்பத்தினால் உண்டாகும் ஹீட் ஸ்ட்ரோக். நாய்க்குட்டியின் வாந்தியில் கவனிக்க வேண்டியவை: 12 முதல் 24 மணி நேரத்திற்குள் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட முறை நாய்க்குட்டி வாந்தி எடுத்தால், கூடுதலாக பசியின்மை, சோர்வு மற்றும் பேதி இருந்தால் உடனடியாக மருத்துவரின் உதவியை நாட வேண்டும்.
நாய்க்குட்டி எவ்வளவு வாந்தி எடுத்தது என்பது மிக முக்கியம். உண்ட உணவின் அளவை விட வாந்தியின் அளவு கூடுதலாக இருந்தால் நாய்க்குட்டி தன் உடலின் திரவங்களை இழக்கிறது என்று பொருள். இதன் விளைவாக நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படும். நாய்க்குட்டிகளுக்கு நீரிழப்பு ஏற்படுவது பெரும் ஆபத்தில் முடியலாம். ஆகையால் உடனடியாக மருத்துவரிடம் சிகிச்சை பெற்றே ஆக வேண்டும். நாய்க்குட்டி வாந்தியின் புகைப்படத்தை மருத்துவரிடம் பகிர்ந்தால் வாந்தியின் தன்மை குறித்து ஆராய ஏதுவாக இருக்கும். எங்கள் பதிவை பார்த்ததற்கு நன்றி. உங்களுக்கு எங்கள் பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும், பிறருக்கு பகிரவும்.